நமக்கு நன்மை கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் மற்றவர்களுக்கு நம் தீமையை என்ன செய்யக்கூடாதுன்னா செய்யக்கூடாது. ஆமென். உனக்கு அவன் தீமை செஞ்சாங்களா, நீ பதிலுக்கு தீமை செய் என்று சொல்லி நம்மளை ஏவி விடுவார்கள். நம்மளை என்ன செய்வார்னா கோபத்தில் சண்டை மூட்டி விடுவார்கள். நீலாம் மனுஷனா, உன்னை பற்றி என்னெல்லாம் பேசி கொண்டிருக்கிறான், நீ என்ன சும்மா இருந்து கொண்டிருக்கிறாய் என்று சொல்லி பேசுவார்கள். ஆனால் நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்கிறவர், நீ நன்மை பெற வேண்டும் என்று சொன்னால் நீ தீமை செய்யாது. உனக்கு விரோதமாக யார் வேணாலும் தீமை செய்து கொண்டு போகட்டும். அப்படி நீ ஒருவேளை தீமை செய்ய வேண்டும் என்று சொல்லி போதிக்கிறவர்களிடத்தில் நீ கேட்டால், அமேன், அந்த ஆக்கினி அது நீதியாக இருக்கும். எப்படியா இருக்கும்? நீதியாக இருக்கும் என்று சொல்லி, அமேன், அதிலிருந்து நாம் தப்பவே முடியாது. அருமையான சகோதர சகோதரிகளே, நாம் நன்மையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இயேசு கிறிஸ்துவினிடத்திலே, நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினிடத்தில் நன்மையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நாம் தீமையை என்ன செய்யக்கூடாதுன்னு செய்யக்கூடாது. அப்படி தீமையை நாம் செய்யாமல் இருந்தால் கர்த்தர் நமக்கு நன்மை செய்ய காத்திருக்கிறார். அப்படிப்பட்ட நன்மையை பெற்றுக்கொள்வோம். ஆமேன்.